5லிருந்து 10 நிமிடங்களுக்குள் நிகழ்ச்சி நிறைவடையும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். மிகச் சிறந்த கருத்தரங்கம். ஞாலம் இலக்கிய இயக்கத்தில் சரியாக 1 மணி நேரத்தில் நிறைவடைந்த கருத்தரங்கம் இதுவாகத்தான் இருக்கும். எனவே 1 மணி நேரத்தில் நிறைவு செய்த உங்கள் நால்வருக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை ஞாலம் இலக்கிய இயக்கம் தெரிவிக்கும் வகையில் நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கி மிகச் சிறந்த உரையை நகைச்சுவையோடு நமக்கு செவிக்கின்பமாக வழங்கிய கவிஞர் KG Rajendra Babu அவர்களுக்கு தமிழ் தொண்டர் ஆவே செல்லப்ப ரெட்டியார் அவர்கள் இந்த ஆடையை அணிவிப்பார்கள். இந்த புத்தகத்தை லயன் பி புதுக்கன் அவர்கள் வழங்குவார்கள். தொடர்ந்து சங்க காலத்தில் பெண்கள் சிறப்புற்றிருந்தார்கள் என்று பேசிய உயர்திரு சா திருமூர்த்தி அவர்களுக்கு ஐயா புதுக்கன் அவர்கள் இந்த சால்வையை அணிவிப்பார்கள். தமிழ் தொண்டர் செல்லப்ப ரெட்டியார் அவர்கள் இந்த புத்தகத்தை வழங்குவார்கள். இடைக்காலத்தில் இன்று உரையாற்றிய கவிஞர் நங்கை சிவன் அவர்களுக்கு தமிழ் தொண்டர் அவர்கள் சால்வை அணிவிப்பார்கள். லயன் பி புதுக்கன் அவர்கள் புத்தகத்தை வழங்குவார்கள். இக்காலத்தில் தான் பெண்கள் சிறப்படைந்திருந்தார்கள் என்று உரையாற்றிய டாக்டர் ஆ இரா பாரதராஜா அவர்களுக்கு லயன் பி புதுக்கன் அவர்கள் சால்வை அணிவிப்பார்கள். தமிழ் தொண்டர் ஆவே செல்லப்ப ரெட்டியார் அவர்கள் புத்தகத்தை வழங்குவார்கள். முன்னால போயிடுங்க.
நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கி சிற்றுண்டி இருப்பதால் யாரும் சென்று விடாமல் தின்றுவிட்டு செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறேன். உண்டு விட்டு.
சென்று விட்டுன்னு சொல்லக்கூடாது.
நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கிய லயன் பி புதுக்கன் அவர்களுக்கு தமிழ் தொண்டர் ஆவே செல்லப்ப ரெட்டியார் அவர்கள் இந்த கைத்தறி ஆடையை அணிவிப்பார்கள்.
தேவலாம். எத்தனை துண்டு? சரிப்பா.
ஐயா தமிழ் தொண்டர் ஆவே செல்லப்ப ரெட்டியார் அவர்களுக்கு கவிஞர் இல சாந்தா அவர்கள் இந்த துண்டினை அணிவிப்பார்கள்.
வாங்க.
அனைவரும் அப்படியே அமருமாறு கேட்டுக்கொள்கிறேன். தொடர்ந்து மகளிர் நாள் வாழ்த்தினை அனைவருக்கும் ஞாலம் இலக்கிய இயக்கம் ஒரு நாள் கடந்து மகிழ்ச்சியாக தெரிவித்துக் கொள்ளுகிறது. இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்து சிறப்பித்த திருமதி பார்வதி அவர்களுக்கு கவிஞர் சுமித்ரா தேவி அவர்களுக்கு லயன் பி புதுக்கன் அவர்கள் இந்த கைப்பையை வழங்குவார்கள். திருமதி லட்சுமி அம்மாள் அவர்களுக்கு லயன் பி புதுக்கன் அவர்கள் இந்த கைப்பையை வழங்குவார்கள். கவிஞர் இல சாந்தா அவர்களுக்கு லயன் பி புதுக்கன் அவர்கள் இந்த கைப்பையை வழங்குவார்கள். கவிஞர் இரா குமுதவள்ளி அவர்களுக்கு லயன் பி புதுக்கன் அவர்கள் இந்த கைப்பையை வழங்குவார்கள்.
வரிசையா வர சொல்லிருக்காங்க.
ஐயா புதுக்கன் அவர்களுக்கு நன்றி. கவிஞர் லதா ரவிச்சந்திரன் அவர்களுக்கு தமிழ் தொண்டர் ஆவே செல்லப்ப ரெட்டியார் அவர்கள் இந்த கைப்பையை வழங்குவார்கள்.
இப்படி வாங்க, இப்படி வாங்க.
கவிஞர் கயல்விழி அவர்களுக்கு தமிழ் தொண்டர் இந்த கைப்பையை வழங்குவார்.
வாங்க, இப்படி வாங்க.
கவிஞர் இந்துமதி அவர்களுக்கு தமிழ் தொண்டர் இந்த கைப்பையை வழங்குவார்.
வாங்க. இப்படி வாங்க.
குழந்தை தே. கு. சந்திகாபதி அவர்களுக்கு தமிழ் தொண்டர் கைப்பையை வழங்குவார். கவிஞர் அன்னலட்சுமி அவர்களுக்கு தமிழ் தொண்டர் கைப்பையை வழங்குவார். கவிஞர் ராஜேஸ்வரி அவர்களுக்கு தமிழ் தொண்டர் கைப்பையை வழங்குவார்.
இப்படி வாங்க. கொடுக்கணும். இப்படி வாங்க. இப்படி திரும்புங்க.
இங்கே உரையாற்றியவர்கள் கைப்பை பெற விரும்புகிறார்களா இல்லையா என்று தெரியவில்லை. விரும்புவதாக இருந்தால் அவர்களுக்கும் ஒவ்வொரு கைப்பையை அவர்கள் துணைவியார், மகள் இவர்கள் சார்பில் வழங்குவதற்கு ஞாலம் இலக்கிய இயக்கம் விரும்புகிறது. கைப்பையை ஐயா கவிஞர் ராஜேந்திர பாபு அவர்களுக்கு லயன் பி புதுக்கன் அவர்களை வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஆமா, கவிஞர் சா. திருமூர்த்தி அவர்களுக்கு கைப்பையை வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். கவிஞர் நங்கை சிவன் அவர்களுக்கு வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். கவிஞர் பாரதராஜா அவர்களுக்கு வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
அதுக்கு முன்னாடி ஐயா அவர்களுக்கு தமிழ் தொண்டாற்றுவர் அவரு. நாங்களும் ஒரு அமைப்பு வச்சிருக்கோம். போட்டோ எடுங்க. எங்க தெய்வ கணபதி ஓடிட்டாரு. அவர் தலைநகர் தமிழ் சங்கம், நாங்க தலைநகர் தமிழ் மன்றம். உங்கள் பணி.
நன்றி நன்றி.
வாங்க ஐயா. அந்த பக்கம் பாஸ் கொடுங்க.
நன்றியுரை வழங்குவதற்காக ஞாலம் இலக்கிய இயக்கத்தின் வாழ்நாள் உறுப்பினர், தலைநகர் தமிழ்ச் சங்கத்தின் மகளிரணி செயலாளர், உணவியல் வல்லுநர், யோகா பயிற்றுனர் கவிஞர் இரா. குமுதவள்ளி அவர்களை அழைக்கிறேன்.
ஆமா.
இன்றைக்கு கவிதை சாலைகள் என்ற கவிதை நூலை வெளியிட்ட மிகச்சிறந்த கவிஞர், திருக்குறள் பாடகர் திருக்குறள் சோ. பத்மநாபன் அவர்கள் ஞாலம் இலக்கிய இயக்கத்திற்கு 2000 ரூபாய் நன்கொடை வழங்கியுள்ளார். அவர் நூலை வெளியிட்டமைக்காக ஞாலம் இலக்கிய இயக்கம் இந்த சால்வையை அணிவித்து மகிழ்கிறது. தமிழ் தொண்டர் ஆவே செல்லப்ப ரெட்டியார் அவர்களை இந்த சால்வையை அணிவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
அப்படியே வந்து இப்படி வாங்க.
அது மாதிரி. நல்லா இருக்கு.
தென்பொதிகையில் தவழ்ந்த மொழி, கம்பன் கவி வாழ்ந்த மொழி, பிறந்து சிறந்த மொழிகளிலே சிறந்து பிறந்த மொழியாகிய எனது அன்னை தமிழை வணங்கி என் நன்றியுரையை தொடங்குகின்றேன். ஞாலம் இலக்கிய இயக்கத்தின் இத்திங்கள் நிகழ்வு மகளிர் நாள் விழாவாக மிகவும் சீரோடும் சிறப்போடும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. மகளிரின் மாண்பினை போற்றி பாதுகாக்கின்ற செயலாக ஞாலம் இலக்கிய இயக்கத்திற்கு எனது மனமார்ந்த நன்றியை உரிதாகி மகிழ்கிறேன். ஞாலம் இலக்கிய இயக்கத்தின் இன்றைய கவியரங்கமும் கருத்தரங்கமும் மகளிரின் மாண்பை ஒட்டியே இருந்தாலும் அவற்றை தலைமையேற்று சிறப்பாக நடத்தி கொடுத்த தலைமை ஆளுமைகள் கவியரங்க தலைமை வகித்த வழக்கறிஞர் லயன் பி புதுக்கன் ஐயா அவர்களுக்கும், கருத்தரங்க தலைமை பாரத் ஸ்டேட் வங்கியின் பணிநிறைவு பெற்ற துணை மேலாளர் கவிஞர் KG Rajendra Babu அவர்களுக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றியை உரித்தாக்கி மகிழ்கிறேன். இன்றைய மகளிர் நாள் சங்க காலங்களின் பெண்களின் நிலை பற்றி எடுத்து கூறிய திருவண்ணாமலை அரசு மேல்நிலைப் பள்ளியின் பணி நிறைவு பெற்ற உதவி தலைமை ஆசிரியர் ச. திருமூர்த்தி ஐயா அவர்களுக்கும், இடைக்காலத்தில் பெண்கள் நிலை பற்றி எடுத்துரைத்த சென்னை அணு ஆற்றல் துறையில் பணி நிறைவு பெற்ற அலுவலக பணியாளர் கவிஞர் நங்கை சிவன் ஐயா அவர்களுக்கும், இக்காலத்தில் பெண்களின் நிலை குறித்து மிகச் சிறப்பான முறையில் எடுத்துரைத்த ராமாபுரம் SRM கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் தமிழ் பேராசிரியர் முனைவர் ஆ. இரா. பாரதிராஜா ஐயா அவர்களுக்கும் ஞாலம் இலக்கிய இயக்கத்தின் சார்பில் எனது பணிவான நன்றியை உரிதாக்கி மகிழ்கிறேன். பெண்ணின் பெருந்தக்க யாவுள என்னும் தலைப்பில் மகளிரின் மாண்புகளை எல்லாம் தங்களின் கவிதைகள் வாயிலாக கவி பாடிய கவிஞர்கள் அனைவருக்கும் ஞாலம் இலக்கிய இயக்கத்தின் சார்பாக எனது நெஞ்சார்ந்த நன்றியை உரிதாக்கி மகிழ்கிறேன். இன்றைய நிகழ்வுக்கு நம் அனைவரையும் வரவேற்று நல்லதொரு வரவேற்பை வழங்கிய சென்னை மாநகராட்சி மேல்நிலைப் பள்ளியின் பணி நிறைவு பெற்ற தலைமை ஆசிரியர் வல் தமிழ் தொண்டர் ஆவை செல்லப்பரெட்டி ஐயா அவர்களுக்கும் ஞாலம் இலக்கிய இயக்கத்தின் சார்பாக எனது மகிழ்வான நன்றியை உரிதாக்கி மகிழ்கிறேன்.
ஞாலம் இலக்கிய இயக்க நிகழ்வுகளை அழகாக படம் பிடித்து அதனை வலையொலி மூலம் உரிதாக்கி கொண்டு செல்கின்ற நமது பொறியாளர் தட்சிணாமூர்த்தி ஐயா அவர்களுக்கு ஞாலம் இலக்கிய இயக்கத்தின் சார்பில் எனது அன்பான நன்றியை உரிதாக்கி மகிழ்கிறேன்.
அவருக்கு இந்த துண்டினை அணிவிக்கிறேன்னு சொல்லுங்க.
அவர்களுக்கு ஐயா இந்த துண்டினை அணிவிப்பார்.
வாங்க. போட்டோ யார் எடுப்பாரு?
இப்படி வாங்க.
அங்க பாருங்க.
இல்லையா?
மகளிர் நாள் விழா நிகழ்வுகளை மிக மிக அழகாக தொகுத்து வழங்கிக் கொண்டிருக்கும் ஞாலம் இலக்கிய இயக்கத்தின் தலைவர் நமது பாசத்துக்குரிய பேராசிரியர் முகிலை ராசபாண்டியன் ஐயா அவர்களுக்கு எனது மகிழ்வான நன்றியை உரிதாக்கி மகிழ்கிறேன். மேலும் நல்லதொரு வாய்ப்பினை வழங்கிய ஞாலம் இலக்கிய இயக்கத்திற்கு என்ற நன்றியை உரிதாக்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ரொம்ப.